Hello friends, welcome back to my channel N K's family vlog. இன்றைக்கி வந்து காலையிலேயே நம்ம குடிக்கிறதுக்கான ஒரு ஹெல்த் ட்ரிங்க் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் முந்தின நாள் நைட்டே மூணு டீஸ்பூன் அளவு சோயா பீன்ஸ் எடுத்து நல்லா அலம்பிட்டு ஊற வச்சிட்டேன். மறுநாள் காலையில் அது கூட ரெண்டு ஏலக்காய் போட்டுட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. ஏலக்காய் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ஏலக்காவை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு நீங்கள் வடிகட்டியும் சேர்த்துக்கலாம், வடிகட்டாமலும் நான் வடிகட்டாமலும் சேர்த்துக்கலாம். நான் வடிகட்டிட்டு தான் ஆட் பண்ணியிருக்கேன். சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டு கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். அடி பிடிச்சிச்சின்னா ஒரு மாதிரி கருகின ஸ்மெல் வந்துடும், நல்லாவே இருக்காது. நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. கிளறின பிறகு நல்லா பாயில் ஆன பிறகு இது கூட நான் வந்து பேக்கெட் பால் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணால் கோகனட் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாமே வெந்த பிறகு ஃபைனலாக நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் இது போட்டுட்டு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ் ரெடி. காலையில் டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி நம்மளோட ஹெல்த்தி வேர்ஷனாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப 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 ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய சத்து இருக்குது, விட்டமின்ஸ்லாம் இருக்குது, ரத்த சோகை கட்டுப்படுத்துது. அதுக்கப்புறம் வெயிட் லாஸ்க்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதை விட போன் ஹெல்த்துக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. தூக்கம் வராமல் இருக்கிறவங்க குடித்தா கூட ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.